எக்கானமின்னு எடுத்தானா ஃபர்ஸ்ட் என்ன இம்பேக்ட் பண்ணுறதுன்னா நம்மள டே டு டே நம்ம லைஃபோட பட்ஜெட். நம்ம பட்ஜெட் எவ்ரி மந்த் நம்மளுக்கு ஒரு சேலரி உண்டு, நம்ம பட்ஜெட் we will spend. So அதனால் விலைவாசி ஏறுறதோ இறங்குறதோ அது நம்மளுக்கு டைரெக்டாக எஃபெக்ட் ஆகுது. அது புரிஞ்சுக்கிறதுக்கு வேண்டி நம்ம சென்ட்ரல் ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லாம் எப்படி எக்ஸ்பெண்டிச்சர் பண்ணுறா அதை கவனிக்கணும். அவள் வந்து எதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறா, அவள் நிறைய ஸ்பெண்ட் பண்ணால் நல்லதா, கம்மியாக ஸ்பெண்ட் பண்ணால் நல்லதா, யாருக்கு பெனிஃபிட்டு, நம்மளுக்கு பெனிஃபிட்டா, இன்னொரு income லெவலுக்கு பெனிஃபிட்டா, அது மெயின் திங். அது தெரியறதுக்கு, ஏன்னா விலைவாசி ஏறுமா ஏறாதான்னு ஒரு நம்மளுக்கு ஒரு நிச்சயம் பண்ணிக்கணும். அது ஒன்று. ரெண்டாவது வந்து எம்ப்ளாய்மெண்ட்டு. எம்ப்ளாய்மெண்ட் எப்படி இருக்குது நம்ம செக்டர், இந்தியாவில் எப்படி இருக்குது, இன்னொரு கண்ட்ரியில் எப்படி இருக்குது, அதுவும் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும். மூணாவது வந்து என்ன மாதிரி படிப்பு படித்தோன்னா, என்ன மாதிரி ஸ்கில் பண்ணோன்னா நம்மளுக்கு வேலை கிடைக்கும். அது இந்த மூணு விஷயம் தெரியறதுக்கு வேண்டி நம்மளுக்கு எக்கனாமிக்ஸ் எல்லாருக்குமே தெரிஞ்சாகணும்.
கண்டிப்பாக தெரிஞ்சாகணும். ஸோ அது இன்னும் நமக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி இருந்துடக்கூடாது.
அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா அப்படி இருந்தோன்னா அப்புறமா நம்ம நாளைக்கு ஒரு இன்ஜினியரிங் படிச்சிருப்போம், பார்த்தோன்னா மார்க்கெட்டில் நம்மளுக்கு வேலை கிடைக்காது. ஏன் வேலை கிடைக்கல, நம்ம இன்ஜினியரிங் படிச்சிருக்கோமே தோணும். ஸோ ஆஸ் அ ஃபேமிலி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சானோம் என்ன ட்ரெண்டு போயின்னு இருக்கு, என்ன மாதிரி வேலை கிடைக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் everyone is discussing about most jobs எல்லாம் போயிடும், ஏஐ ட்ரிவன் தான் வேலையெல்லாம் கிடைக்கும்னு. அது நிஜமாக பொய்யா தெரியறதுக்கு நம்மளுக்கு புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிறதுக்கு வேண்டி basic economic trends of employment, where employment is happening தெரியணும்.